இந்த ஆட்சி போகணும்ட்டு இன்னைக்கு ஒரு கூட்டம் கிளம்பி வருது. யார் வரா? அவன் தற்குறி. நீ ஏன் அவன் பேரை சொன்னீன்னா? அந்த தற்குறி சொல்றான், அந்த தற்குறி சொல்றான் இந்த ஆட்சியை தீய சக்தின்னு. நான் கேட்கிறேன், ஏயா தீய சக்தியாடா நாங்க? பெத்த தாய் தகப்பனை விட்டுட்டு சோறு போட வக்கு இல்லாம நடு ரோட்ல விட்டு இருக்கிற நீ தீய சக்திடா. அது மட்டுமா, பெத்த பொண்டாட்டிக்கு சோறு போட விடாம நடு ரோட்ல விட்டு இருக்கிற நீ தீய சக்தி. பெத்த புள்ளைய கூட வச்சுக்காம ரோட்ல விட்டவன் நீ தீய சக்தி. கரூர்ல உன்னை நம்பி வந்த 41 பேருக்கு வாய்க்கரிசி போட்டியே நீ தீய சக்தி. அது மட்டுமா, செத்த 41 பேர் வீட்டுக்கும் போவாம அவங்கள இங்க உன் வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறுதல் பேர்ல நாடகம் நடத்துறியே நீ தீய சக்தி. இப்படி தீய சக்தி வேலையெல்லாம் நீ செஞ்சுட்டு எங்களை பார்த்து தீய சக்தின்ற. நான் ஒன்னே ஒண்ணு இந்த மேடையில இருந்து சொல்லிக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனின் வாயிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாயிலும் விழுந்தவர்கள் எந்த காலத்திலும் உருப்பிட்டது கிடையாது. அந்த லிஸ்ட்ல இவனும் சீக்கிரமா இடம் பெற்று விடுவான். அதனால் மக்களே சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். இந்த ஆட்சி தொடர்ந்தால்தான் மகளிருக்கான திட்டங்களும், இந்த ஆட்சி தொடர்ந்தால்தான் உங்கள் பிள்ளைகளுக்கான திட்டங்களும், இந்த தமிழ்நாடு செழிப்புற திட்டங்களும் நடக்கும்.
மணி கரெக்டா 7, மாவட்ட செயலாளர் வந்துட்டாரு. மணி 7 மணிக்கு இந்த நேரம் என்ன சீரியல் ஓடும்? கயலா, அண்ணம்மா, இல்ல பாண்டியன் ஸ்டோரா? ஆக இத்தனை சீரியல்லாம் விட்டுட்டு திமுக கூட்டத்தில் உட்கார்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளையும் சாதனைகளையும் கேட்க வந்திருக்க மகளிர் பட்டாளங்கள் நீங்கள் இருக்கின்ற வரை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வருகின்ற 2026 மட்டுமல்ல 2036 வரை இந்த தமிழகத்தின் ஆட்சி திமுக, திமுக, திமுக. அதை மாற்றவே முடியாது. சரி, கூட்டத்தோட நோக்கம் என்ன? தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நம் நான்காண்டு ஆட்சியின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம். சரி, நம் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை இன்றைக்கு மாவட்ட கழகம் இவ்வளவு சீரோடு சிறப்பாக எடுத்திருக்கிறதே, என்ன காரணம்? கலைஞர் என்கின்ற கலைஞர் அவர்களுடைய பேரன் என்பது காரணமா? இல்லை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மகன் என்பதனால் காரணமா? இல்லை இந்த இயக்கத்தின் இளைஞரணி செயலாளர் என்கின்ற காரணமா? இதையெல்லாம் தாண்டி ஒரு படி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த இயக்கத்தை கொள்கை உறுதியோடு இன்னும் 50 ஆண்டுகளுக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு தலைவன் யார் என்று கேட்டால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். அந்த உரிமையோடு இன்றைக்கு பிறந்த நாள் விழா எடுத்திருக்கோம். நீங்க கேட்கலாம், அப்படி என்னங்க கொள்கையோடு உங்களை இன்னும் 50 ஆண்டுக்கு எடுத்து செல்வார் என்ற நம்புறீங்கன்னு நீங்க கேட்கலாம். அன்பிற்கிரிய பெரியவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய இத்தனை பேர் மகளிர் பட்டாளத்திலே நான் கேட்கிறேன், உங்களுக்கு எத்தனை பேருக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்?
எல்லாருக்கும் தெரியுமா? அப்படிப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்தை வடிவமைத்தவர், எழுதியவர், உருவாக்கியவர். அந்த அம்பேத்கர் தன் இறுதி நாட்களிலே ஒரு கருத்தை சொல்லிவிட்டு சென்றார். என்ன சொன்னார் தெரியுமா? இந்த இந்திய நாட்டிலே சனாதனம் என்கின்ற ஒன்று, எந்த சனாதனம்? பிறப்பால் ஒருத்தன் உயர் ஜாதி, மேல் ஜாதி, கீழ் ஜாதி என்கின்ற சொல்லக்கூடிய சனாதனம் ஒழிகிறதோ அன்றைக்குத்தான் இந்த இந்தியா உருப்படும் சொல்லிட்டு செத்தார். அப்படிப்பட்ட அம்பேத்கர் வருத்தப்பட்டு சொன்ன சனாதனத்தை சனாதன ஒழிப்பு மாநாடு என்கின்ற மாநாடிலே எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழிமொழிந்தார். அம்பேத்கர் சொன்னதை வழிமொழிந்தார், பெரியார் சொன்னதை வழிமொழிந்தார். என்ன வழிமொழிந்தார்? இந்த சனாதனம் என்பது கொரோனாவை போன்றது, இந்த சனாதனம் என்பது மலேரியாவை போன்றது, இதை ஒழித்து கட்ட வேண்டும், அதற்கு தயாராவோம் என்று சொன்னார் அண்ணன் உதயநிதி. மொத்த சங்கியும் சேர்ந்துட்டான் இந்தியா பூரா. எங்கே உதயநிதி, உதயநிதி தலையை வாங்க வேண்டும் என்று வடநாட்டில் இருக்கக்கூடிய சாமியார்லாம் கத்த ஆரம்பிச்சான். இந்தியா பூரா இருக்கக்கூடிய 27 நீதிமன்றங்களிலே உச்ச நீதிமன்றத்திலே அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக வழக்கு வந்தது. வழக்கு வந்தபோது கூட எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், உங்களின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், எங்களின் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? நான் கலைஞரின் பேரன், 27 நீதிமன்றங்களிலும் வழக்கு இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு இருந்தாலும் சரி, நான் சொன்ன வார்த்தையில் பின்வாங்க மாட்டேன் என்று நெஞ்சொருத்தோடு கொள்கை உறுதியோடு நின்றான் ஒரு தலைவன் என்று சொன்னால் அவர்தான் எங்கள் ஆக சிறந்த தலைவன் உதயநிதி ஸ்டாலின். அந்த உரிமையோடு இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம். சரிங்க, கொள்கையை காப்பாத்துறாருக்காக சொல்றீங்களே, அடுத்தபடி அவர் முதலமைச்சரா துணை முதலமைச்சரா என்ன பண்றாரு என்ன நீங்க கேட்கலாம். அன்பிற்கிரிய பெரியவர்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இத்தனை தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்க ஒரு புள்ளைய பெத்தீங்கன்னா அந்த புள்ள என்ன ஆகணும்னு நினைப்பீங்க? சொல்லுங்க. டாக்டர் ஆகணும், அப்புறம் என்ன ஆகணும்? இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஆனா அந்த கலெக்டர்ன்ற படிப்பு தமிழ்நாட்டை பொறுத்தவரை எட்டாக்கனியாக இருந்த ஒரு படிப்பு. அந்த கலெக்டர் படிக்கணும்னா அறிவு மட்டும் போதாது, பண அளவிலே நமக்கு பொருளாதார அளவிலே பின்புலம் வேண்டும். அப்படிப்பட்ட நிலையிலே சிந்தித்தார் எங்கள் இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின். ஏழை வீட்டு பிள்ளையும் IAS ஆக வேண்டும், IPS ஆக வேண்டும் என்று சொல்லி நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்து அதிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலவசமாக IAS IPS படிப்பை கொடுத்து இந்த ஆண்டு மட்டும் ஏறக்குறைய 87 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக IAS IPS ஆயிருக்கிறார் சொன்னா அந்த உரிமையோடு இன்றைக்கு பிறந்த நாளை இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். சிந்திக்க வேண்டும். இப்பேற்பட்ட தலைவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம். சரி, கூட்டத்தோட இரண்டாவது நோக்கம் என்ன?
இந்த ஆட்சியின் சாதனை விளக்கத்தை, சாதனைகளை எடுத்து கூறுகின்ற பொதுக்கூட்டம். இங்க கூடி இத்தனை மகளிர் பட்டாளம் இருக்கீங்க. உங்க முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனையை சொல்வது எப்படி தெரியுமா இருக்கு? கொல்லந்தெருவில் ஊசி விற்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு நாங்க எங்க தலைவரோட சாதனையை சொல்லியா தெரியணும். எல்லாரும் இந்த ஆட்சியின் சாதனைகளை முழுவதுமாக பெறக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால் மகளிர் பட்டாளமாக நீங்கள் தான். சிந்திக்கணும். என் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி கட்டிலே ஏறியவுடன் சொன்னார், இனிமேல் இந்த தமிழ்நாட்டிலே எந்த மகளிருக்கும் பஸ்ஸிலே ஏறி பயணம் செய்தால் யாருக்கும் கட்டணம் கிடையாது, இலவசம். இதன் பேர் விடியல் பயணம் என்று சொல்லி இலவச பேருந்து திட்டத்தை தந்தாரு. நீங்க கூட கேட்கலாம், பேருந்து தந்தாரே, நாங்க என்ன பண்ண முடியும், இங்க இருந்து சிட்டிக்குள்ளதான் சுத்த முடியுமேன்னு கேட்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கிற கிராமத்துல இருக்கவங்களும் சிட்டில இருக்க சில மகளிர்லாம் அதுலயே கொஞ்சம் தெளிவாகி என்ன தெரியுமா பண்றாங்க, ரூட்டு மாறி ரூட்டு மாறி இங்க இருந்து செங்கல்பட்டு போய் செங்கல்பட்டுல இருந்து விழுப்புரம் போயிட்டு அதையும் அப்படியே யூஸ் பண்ற மகளிர் தாய்மார்கள் ஏகமா இருக்கிறாங்க. அதையும் தாண்டி இன்றைக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு மாதம் தோறும் 1000 ரூபாய். நான் கேட்கிறேன், எத்தனை பேர் இத்தனை மகளிர் தாய்மார்கள் வந்திருக்கிறீங்களே, யாருக்குன்னா அண்ணன் தம்பி இருக்காங்களா கூட பிறந்தவங்க? சொல்லுங்க, இருக்காங்களா? உன் பேர் என்னக்கா? ஜெயாக்கா. ஜெயாக்கா கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ வருஷத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் கேட்டா தருவாரா? 500 ரூபா 500 ரூபா தருவாரு. ஆனா என் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் இந்த தமிழ்நாட்டிலே பிறந்த அனைத்து தாய்மார்களுக்கும் மாதத்திற்கு 1000 ரூபாய் என்று வருடத்திற்கு 12,000 ரூபாயை அள்ளி தந்து மகளிருக்கு அண்ணனாக, தந்தையாக, தம்பியாக இருக்கிறார் சொன்னா அவர்தான் உங்கள் முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின். சரி, இப்பேற்பட்ட சாதனையை உங்களுக்கு செஞ்சிட்டோம். நீங்க பெத்த பசங்களுக்கு, நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு, அந்த பிள்ளைகள் கல்லூரிக்கு சென்றால் நான் உங்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக மாசம் 1000 ரூபாயை தராரு. உங்க பொம்பளை பிள்ளைங்க காலேஜுக்கு போனா அந்த பிள்ளைங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் தராரு. அது மட்டுமா, இன்றைக்கு மகளிர் தாய்மார்கள் சிந்திக்க வேண்டும். தாய் இல்லாத பிள்ளை என்னன்னு கூப்பிடுவோம், அம்மா இல்லாத புள்ளைன்னு சொல்லுவோம், அப்பா இல்லாத புள்ளை என்னன்னு சொல்லுவோம், தந்தை அப்பா இல்லாத புள்ளன்னுவோம். தாயும் இல்லை அப்பாவும் இல்லைன்னா என்ன சொல்லுவோம்? அனாதைன்னு சொல்லுவோம். ஆனா இந்த நிலையை பார்த்த எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், உங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னார், இனி தமிழ்நாட்டில் யாரும் அனாதைகள் கிடையாது, அவர்களுக்கு தந்தையாக தாத்தாவாக இருந்து மாதத்திற்கு 2000 ரூபாயை அள்ளி தருகிறேன் என்று அன்பு கரங்கள் திட்டத்தின் மூலம் அந்த பிள்ளைகளின் வாழ்நாள் முழுவதும் இன்றைக்கு தருகிறார் ஒரு தலைவர் என்றால் அவர்தான் உங்க முதலமைச்சர். அவரின் சாதனையை சொல்லத்தான் இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து நிக்கிறோம். அது மட்டுமா, இன்றைக்கு அதே இல்ல, இன்னைக்கு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டைக்கு நம் தமிழ்நாடு முதலமைச்சர் நலத்திட்ட வழங்கும் உதவி நிகழ்ச்சிக்காக சென்றிருந்தார். அந்த சென்றிருந்த நிகழ்ச்சியிலே ஒரு பயனாளி, அந்த பையன் பேரு முருகன், அவனை ஸ்டேஜ்ல ஏத்தி கலெக்டர் பேசுங்கன்னு சொல்றாரு. அந்த பையன் ஸ்டேஜ் ஏறிட்டு பேசுறான். என்ன தெரியுமா பேசுனா? ஐயா, என் பேர் முருகன், நான் இந்த புதுக்கோட்டை தாலுக்கால இருந்து வரேன். எனக்கு ஒரே ஒரு அம்மா, என் கூட பிறந்தது ஒரு அக்கா, அக்காக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அக்காவும் இறந்துருச்சு, தாயா மாமாவும் இறந்துட்டாரு. ஆனா அக்காக்கும் மாமாக்கும் 2 பிள்ளைங்க, அந்த 2 பிள்ளைங்களும் இப்ப தாய் தந்தை இல்லாம என் கூட தான் இருக்கு, எங்க அம்மா கூட தான் இருக்கு. ஆனா எங்க அம்மா கூலி வேலை செய்யறாங்க, எங்களுக்கு போதிய வருமானம் இல்லை. இந்த 2 பிள்ளையும் இட்டுக்கிட்டு நான் கலெக்டர் ஆபீஸ் போனேன். கலெக்டர் ஆபீஸ் போனோன்னே கலெக்டர் சொன்னார், தம்பி அழாத, உன் குறைய தீர்த்து வைக்க முதலமைச்சர் இருக்கிறான்னு சொல்லி அந்த 2 பிள்ளைங்களுக்கும் அன்புக்கரங்கள் திட்டத்தின் மூலம் 2000 2000 கொடுத்துட்டு, தம்பி உனக்கும் வயசு கம்மியா இருக்கு, நீ என்ன பண்றேன்னு கேட்கும் போது நான் படிக்கல ஐயான்னு சொல்லும் போது, என்ன படிச்சிருக்கேன்னு கேட்கும் போது 8வது படிக்கிறேன்னு சொன்னோன்னே அந்த கலெக்டர் சொல்லியிருக்காங்க, வாயா உன்னையும் நான் படிக்க வைக்கிறேன், உன்னை படிக்க வைக்கிறதுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறான்னு சொல்லி அந்த பிள்ளைய ஐடிஐல சேர்த்து அந்த பிள்ளைக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்துல மாசம் 1000 ரூபாயை கொடுத்து அந்த பிள்ளையையும் செட்டில் பண்ணி அவங்க அம்மாவை கூப்பிட்டு உனக்கு என்னம்மா வயசுன்னு கேட்டு அந்த அம்மாவுக்கும் விதவை பென்ஷனை வழங்கி இன்றைக்கு அந்த குடும்பத்தை இன்றைக்கு ஆறு தழுவி இருக்கிறது ஒரு சர்க்கார் என்று கேட்டால் அது உங்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் சர்க்கார். நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு புதுக்கோட்டையில் இருக்கிற முருகன் ஒண்டிதானா இன்னைக்கு தமிழ்நாடு பூரா ஏகப்பட்ட முருகனின் குடும்பங்கள் இன்றைக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் ஆட்சியிலே வளம் பெற்றிருக்கிறது, நலம் பெற்றிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று மேடை போட்டு பேசிட்டு இருக்கோம். ஆக இந்த ஆட்சி போகணுன்ட்டு இன்னைக்கு ஒரு கூட்டம் கிளம்பி வருது. யார் வரா? அவன் தற்குறி. நீ ஏன் அவன் பேரை சொன்னீன்னா? அந்த தற்குறி சொல்றான், அந்த தற்குறி சொல்றான் இந்த ஆட்சியை தீய சக்தின்னு. நான் கேட்கிறேன், ஏயா தீய சக்தியாடா நாங்க தீய சக்தியா? நீ பெத்த தாய் தகப்பனை விட்டுட்டு சோறு போட வக்கு இல்லாம நடு ரோட்ல விட்டு இருக்கிற நீ தீய சக்திடா. அது மட்டுமா, பெத்த பொண்டாட்டிக்கு சோறு போட விடாம நடு ரோட்ல விட்டு இருக்கிற நீ தீய சக்தி. பெத்த புள்ளைய கூட வச்சுக்காம ரோட்ல விட்டவன் நீ தீய சக்தி. கரூர்ல உன்னை நம்பி வந்த 41 பேருக்கு வாய்க்கரிசி போட்டியே நீ தீய சக்தி.
அது மட்டுமா, செத்த 41 பேர் வீட்டுக்கும் போகாம அவங்கள இங்க உன் வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறுதல் பேர்ல நாடகம் நடத்துறியே, நீ தீய சக்தி. இப்படி தீய சக்தி வேலையெல்லாம் நீ செஞ்சுட்டு எங்களை பார்த்து தீய சக்தின்ற. நான் ஒன்னே ஒண்ணு இந்த மேடையில இருந்து சொல்லிக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனின் வாயிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாயிலும் விழுந்தவர்கள் எந்த காலத்திலும் உருப்பிட்டது கிடையாது. அந்த லிஸ்ட்ல இவனும் சீக்கிரமா இடம் பெற்று விடுவான். அதனால் மக்களே சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். இந்த ஆட்சி தொடர்ந்தால்தான் மகளிருக்கான திட்டங்களும், இந்த ஆட்சி தொடர்ந்தால்தான் உங்கள் பிள்ளைகளுக்கான திட்டங்களும், இந்த தமிழ்நாடு செழிப்புற திட்டங்களும் நடக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களை வருக வருக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.